ஆத்தா நான் மின்னல் வேகத்துல போய்கிட்டு இருக்கேன், குறுக்கால எதுவும் வந்துடக்கூடாது சாமி அப்படிங்கிற மாதிரியே மோடி தட்டி தூக்கிட்டு போய்கிட்டு இருக்காரு.
ஆ ஆ மின்னல் மாதிரியே சரக்குன்னு போறாரு, பறக்குன்னு வராரு.
ஆமா, என்ன ஏதுங்கிறத ஷோக்குள்ள போய் பேசிடலாமா பிரதர்?
பேசிடுவோம்.
Welcome to the imperfect show, Cibi Chakaravarthy.
நான் உங்கள் Venkatesh.
World vegetarian day. உலகத்துல அந்த சைவ உணவு சாப்பிடுவாங்களே அவர்களுக்காகவே ஒரு தினம் 1977ஆம் ஆண்டுல இருந்து உலகம் முழுக்க கொண்டாடப்பட்டு இருக்கு.
ஆமா. ஓஹோ
வட அமெரிக்கால தான் தினத்தை அறிமுகப்படுத்தினதுன்னு சொல்றாங்க.
ஓஹோ.
ஆனா உலகத்துக்கே ஜீவகாருண்யம் அறிமுகப்படுத்தினது வள்ளல் பெருமான் தான்.
ம்.
நம்ம வடலூர்ல இருக்கவரு. அவருடைய 200வது பிறந்த தினம் இந்த அக்டோபர் 5ஆம் தேதி வரப்போகுது.
ஓகே.
கோலாகலமாக அவருடைய பக்தர்கள் அவரை பின்பற்றவங்களாம் கொண்டாட தயாரா இருக்காங்க.
ம் ம்.
அதனால வேர்ல்டு வெஜிடேரியன் டேங்கிறது இங்க குறிப்பிட வேண்டியதா இருக்கிறது.
கண்டிப்பாக வள்ளலார் வழியில சமத்துவமும் அன்பும் பெருக எல்லாரும் வந்து வாழ்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து சிவாஜி கணேசன் இருக்கார்ல, நடிகர் திலகம், பராசக்தி ஹீரோ.
Real hero.
ஆமா, அவருடைய பிறந்த நாள் 95வது பிறந்த நாள். அதற்கு வந்து முதல்வர் ஸ்டாலின் அவருடைய அடையாறுல இருக்கிற அந்த மணிமண்டபத்துக்கு போய் மரியாதை செலுத்தியிருக்காரு. இன்னொன்னு என்னன்னா, சிவாஜி கணேசனுடைய சிலை உள்ள இருந்துச்சு, இப்ப மக்கள் பார்வைக்கு தெரியற மாதிரி வெளியே வந்து கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இதுவும் வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது.
ஆமா, இது தொடர்ந்து கோரிக்கை வச்சுக்கிட்டு இருந்தாங்க பிரதர்.
ம்
சிவாஜி ரசிகர்கள் வந்து முன்னால் இருந்தே அந்த சிலையை மாத்த விடாதுன்னு சொன்னாங்க. அப்புறம் மாத்தி வச்சாங்க.
ம்
அவர் உள்ள உட்புறமா இருந்துச்சு. சிவாஜி குடும்பமும் வெளியே கொண்டு வந்து மக்கள் பார்வை வைக்கணும்னாங்க. சிவாஜி ரசிகர்களும் அதே விருப்பப்பட்டாங்க.
ம்.
இப்ப இந்த அரசாங்கம் வந்து நிறைவேற்றி வச்சது எல்லாருக்குமே பயங்கர ஹாப்பி தான்.
சிறப்பு.
ஆமா, சிவாஜி தமிழுக்கு வந்து தமிழ் உச்சரிப்புனாலே நிறைய பேர் சிவாஜிக்கு வந்து ரெஃபரன்ஸ் எடுத்துப்பாங்க.
கிட்டத்தட்ட கண்டிப்பா.
நடையாகட்டும், உடையா இருக்கட்டும், அவருடைய தமிழ் உச்சரிப்பா இருக்கட்டும், அந்த பாடி மேனரிசமா இருக்கட்டும்னு சொல்லிட்டு தமிழ் சினிமா இருக்கும் வரை, தமிழ் இருக்கும் வரை நிச்சயமா சிவாஜி கணேசன் அவர்கள், நடிகர் திலகம் அவர்கள் நினைவு கூறப்படுவார்.
ம் ம். கண்டிப்பா ப்ரோ. நம்ம வந்து சின்ன வயசுல இருந்து பகத்சிங், வீரபாண்டிய கட்டபொம்மன் இப்படி பல செக்கிழுத்த செம்மல்னு பலருடைய உருவத்தை நம்ம வந்து சிவாஜி வழியில தான் வந்து பார்த்திருக்கோம் நம்ம. அப்படிப்பட்ட
முக்கியமா ராஜராஜ சோழன் யாருமே நடிக்க முடியல இது வரைக்கும்.
ம்.
அடுத்து இப்போ நடிச்சிருக்காரே, டச் கூட பண்ண முடியல அவர்னால.
ம். ஓஹோ, அப்படியா? படம் பார்த்துட்டு வந்தீங்க. அது ஓகே.
நேத்தே சொன்னோம்ல பிரதர். ஆமா, சிவாஜி கணேசன் அவர்களுக்கு மரியாதையை செலுத்தி விட்டு நம்ம ஷோக்குள்ள போவோம்.
நம்மளுடைய மாதிரி செலுத்தி போலாம்.
மனிதனையும் விலங்கையும் வந்து டிஃபரன்ஷியேட் பண்றதுல மிக முக்கியமா இருக்கிறது ஆறு அறிவை தாண்டி சிரிப்புங்கிறது தான்.
ம். ஆகா,
விலங்குக்கு இல்லாத ஒரு இயல்பு மனிதனுக்கு இருக்குன்னா அது சிரிப்பு தான்.
சிறையா சொன்னீங்க போங்க.
வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும்லாம் சொல்லுவாங்க.
ம்
ஒரு அரசியல்வாதி வந்து சிரிக்க மேடையில வந்து அவர் அதை புகழ திருப்பி வந்து புகழன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு சமூக வலைதளங்கள்ல.
ம் ம்.
எந்த அரசியல்வாதி அப்படி சிரிச்சாருங்கிறத நீங்களே பாருங்க.
அண்ணனை வரவேற்க நம்ம கதாநாயகன் தலைவருக்கு பிறகு பாரு சிரிப்போடு உட்கார்ந்திருக்கார்.
சிரிப்பே ஒரு அழகு. என்ன சொல்றீங்க? அங்க பாரப்பா சிரிப்பா, இதுக்கு போல இதுவே எல்லா தலைவரும் ஓடி போயிட்டா. இந்த சிரிப்பே எல்லாத்தையும், ஆமா, எல்லா தலைவரும் ஜீரோ ஆக்கி போயிடுச்சு. எல்லா தலைவரும்.
ஆஹா, என்ன ஒரு தெய்வீக சிரிப்பையா உன் சிரிப்பு அப்படின்ற மாதிரி இருக்குல்ல.
ஆமா, நல்லா வடிசை வந்து அப்படியே பல்லு தெரிய சிரிச்சுக்கிட்டு இருந்தாரு.
ஆமா, இவ்வளோ வழக்கு இருக்கு, இவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்கு, அப்பயும் வந்து அது அவரு சொல்லும் போது, செல்லூரா சொல்லும் போது ஒரு வெக்கப்பட்டு ஒரு சிரிப்பு சிரிப்பா இருப்பாங்க.
ஆமா,
ஏய், இதெல்லாம் உங்ககிட்ட நான் பார்த்ததே இல்லப்பா, சூப்பர்ப்பா அப்படின்ற மாதிரி இருக்கும்.
அப்புறம் என்ன, எனக்கே அந்த சிரிப்பு வருது. கண்ட்ரோல் பண்ண, கண்ட்ரோல் கண்ட்ரோல். வர பாப்பாவுல ஒரு சைடு டக்குன்னு திரும்பி.
ப்ரோ, அப்படியே எதிர் சைடு போனீங்கன்னு வைங்களேன், முதல்வர் ஸ்டாலின் ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. முதல் முறையா ட்விட்டர் ஸ்பேசஸ்ல அவர் போய் பேசியிருக்காரு.
ம்
எல்லா இடத்துலயும் போய் சோசியல் மீடியால எல்லா இடத்துலயும் வந்து பேசிட்டாப்புல. அது ஒண்ணுதான் வந்து பேலன்ஸ் இருக்கு, சரி அங்கேயும் போய் நம்ம பேசிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் பேசியிருக்காரு.
ம்
என்னன்னா, இந்த திராவிட மாதம்னு கொண்டாடினாங்க இல்லையா, ஒரு முப்பெரும் விழா அதெல்லாம் சொல்லிட்டு அதனுடைய நிறைவு நேத்துன்றனால அதில் போய் பேசியிருக்காரு.
ம்
அதில் அவர் சொன்ன விஷயம்னா, வாட்ஸ்அப்ல வந்து நிறைய பேர் நிறைய விஷயத்த படிச்சுட்டு வந்து வாந்தி எடுப்பாங்க, ஆனா அவங்களாம் உண்மையாவே வேற விஷயங்கள் எதுவுமே படிக்காம வந்திருப்பாங்க, அந்த விஷயங்கள்லாம் கண்டுக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ம் ஓகே, என்னன்னா இந்த பிஜேபி அப்புறம் தொடர்ந்து வாட்ஸ்அப் ஃபார்வர்ட் பண்ணிட்டு இருக்கிறது நம்மளே தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருப்போம். முக்கியமா வந்து ஜேர்னலிஸ்ட்டுக்கு வந்து எல்லா கட்சிக்காரங்களுமே அனுப்புவாங்க, வாட்ஸ்அப் ஃபார்வர்டு அனுப்புவாங்க. டிஎம்கே வந்து அவங்க சார்பா அனுப்புவாங்க, ஏடிஎம்கே அனுப்புவாங்க, பிஜேபி அனுப்புவாங்க. பட் ஆனா அதுல வந்து மனம் தரலாம அனுப்புறது யாருன்னா பிஜேபி தான், ஆர்எஸ்எஸ் தான்.
அவங்க இது பொய்ய சொல்லி சொல்லி என்னைக்கா ஒரு நாள் அது உண்மையாக்கிருவோம், இல்லாட்டி ஒரு 10 பேருக்கு அனுப்புனா அது ஒரு 2 பேர் நம்ப மாட்டாங்களா அப்படிங்கறதான் ஸ்ட்ராட்டஜி.
அவங்க அது கற்பனை நினைச்சிட்டு அனுப்புறாங்களா உண்மையை நினைச்சு அனுப்புறாங்களா அப்படிங்கிறது இல்லை. ஆனா தொடர்ந்து அனுப்பிட்டு இருக்காங்க. ஆனா எல்லா கட்சிக்காரங்களுமே வந்து சில இது உண்மைக்கு புறமா அனுப்புவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, ஆனா இதுதான் வந்து நேற்று நிறைவு விழாவில் வந்து ஸ்டாலின் பேசியிருக்காரு.
ஆமா ப்ரோ.
ஆனா டிஎம்கே பாருங்களேன், எல்லா அந்த டெக்னாலஜியும் கையில எடுத்துக்கிட்டே இருக்காங்க. முதல்ல வந்து இப்பதான் அரசியல்வாதிகள் எல்லாமே மோடி உட்பட எல்லா அரசியல்வாதிகளும் இப்பதான் வந்து பயங்கர ஆக்டிவா இருக்காங்க. ஆனா இது வந்து எமர்ஜ் ஆக போகுதுன்னு கண்டுபிடிச்சப்பவே அட்மின் வச்சது யார் தெரியுங்களா? ரியல் அட்மின் வச்சிருந்தவர் வந்து கலைஞர் கருணாநிதி தான்.
கலைஞர். ஆமா
2011லயே வச்சிருந்தாரு. இப்போ நிறைய அரசியல்வாதிகள் வந்து சுதாரிக்கவே இல்லை.
ஆமா, அப்பயே இப்பயும் நான் அவருடைய ட்வீட்ஸ் வந்து இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வைரல் ஆகிட்டு தான் இருக்கு. அப்பப்போ நம்ம அதையும் பார்க்க முடிஞ்சுட்டு தான் இருக்கு.
எந்த அளவுக்கு தொலைநோக்கு பார்வைன்னு பாருங்க கலைஞர் கருணாநிதிக்கு.
ஆமா
ஓகே, அடுத்து வரவங்களுக்கும் அது கொஞ்சம் கொஞ்சம் இருக்குன்னு நம்ம நினைக்க தோணுது இந்த மாதிரி டெக்னாலஜி விஷயங்கள்கிட்ட.
ஆமா, இப்ப இந்த காலம் ஃபுல்லா வந்து அதுல இருந்தாதான் வந்து நீங்க தேர்தலையே சந்திக்க முடியுன்ற மாதிரி ஆகி போச்சு ப்ரோ.
ஆமா, கோவையில ஒரு பாட்டியோட வீடியோ பயங்கர வைரல் ஆச்சு. துளசி அம்மாள் பாட்டி அந்த கோயம்புத்தூர்ல ஒரு அரசு பேருந்துல போறப்ப ஓசி டிக்கெட்லாம் வேணாம், நான் காசு கொடுத்தா டிக்கெட் வாங்கினேன்னு அடம் பிடிச்சி அந்த கண்டக்டர் வந்து டிக்கெட் வாங்குச்சு.
ஆமா,
அந்த வீடியோ வந்து சமூக வலைதளங்களும் பரவுச்சு,
திமுகவுக்கு டேமேஜ் ஆச்சு.
டேமேஜ் ஆச்சு. அதற்கு பிறகு பொன்முடியே வந்து எங்க நான் விளையாட்டுக்கு தாங்க சொன்னேன், சீரியஸாலாம் சொல்லவே இல்லைங்கிற அளவுக்கு விளக்கம் கொடுக்குற அளவுக்கு அந்த வீடியோ வைரல் ஆச்சு.
அந்த மாதிரி ஆயிப்போச்சு.
இன்னொன்னு என்னன்னா, அந்த வீடியோ வந்து பரவ விட்டது ஏடிஎம்கேவை சேர்ந்த ஐடி நபர்கள் தான்லாம் சொன்னாங்க.
முக்கியமா பிருத்திவிராஜ்ங்கிற நபர் தான் பரவ விட்டாருன்னு சொல்லிட்டு ராஜீவ்காந்தி ட்விட்லாம் வந்து பண்ணியிருந்தாரு, டிஎம்கே சேர்ந்த ராஜீவ்காந்தி.
ஆமா.
இன்னைக்கு காலையில் என்னன்னா அந்த பாட்டி மேல வழக்கு போட்டுட்டாங்க, பிருத்திவிராஜ் மேலையும் மற்ற எது மேலையும் வழக்கு போட்டுட்டாங்கன்ட்டு ஒரு நியூஸ் ஸ்ப்ரெட் ஆச்சு.
ஓகே.
கோவை எஸ்பி பத்ரிநாராயணன் என்ன சொல்றாருன்னா, அந்த பாட்டி மேல நாங்க வழக்கு போடவே இல்லை, அந்த தகவல் முற்றிலும் தவறானதுங்கிறாங்க. ஆனா என்னன்னா அந்த செய்தியை பரவ விட்டதே காவல்துறை சேர்ந்தவங்கன்னு சொல்றாங்க.
அப்படி ஒரு தகவல் சுத்திட்டு இருக்கு. என்னன்னா, காலையில இந்த வழக்கு பதிவு அப்படின்ற தகவல் வந்த உடனே அண்ணாமலை ஒரு ட்வீட் போடுறாரு. இந்த மாதிரி பாத்தீங்களா, ஒரு பாட்டி வந்து அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க மேலே எப்படி போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா இங்க மேலிடத்துல இருந்து ப்ரெஷர் போய் அந்த வழக்கு நீங்க வந்து அவங்க பேரை நீக்குங்கன்ற மாதிரி ஏதோ சொல்லியிருக்காங்க போல. ஸோ அதனாலதான் வந்து நீக்கப்பட்டதா ஒரு தகவல் சுத்திட்டு இருக்குது அங்க நம்ம மாவட்ட ரிப்போர்ட்டர்கள் மத்தியில. ஆனா வந்து எஸ்பி என்ன சொல்றாரு, இல்ல நாங்க அப்படி அந்த தகவலும் விடல, ஃபேக் அப்படின்னு சொல்றாரு.
ஓகே சொல்றாங்க. ஆனா என்னன்னா பிருத்திவிராஜ் விட்டு இன்னும் இருவர் மேல வழக்கு போட்டிருக்கிறது என்னமோ உண்மைதான்.
ஆமா,
ஓகே, அவங்க முதல்ல ஒரு வீடியோ எடுத்து வெளியிட்டு ஒரு வழக்கே இப்போ வந்து ஒருத்தர் மேல வந்து பாஞ்சிருக்கு.
வெளியிட்டு. ரைட். அக்டோபர் 2ஆம் தேதி RSS பேரணி நடத்த தமிழ்நாட்டுல தடை விதிச்சாங்க காவல்துறை. அதுக்கப்புறம் நீதிமன்றம் போனாங்க. நீதிமன்றம் நவம்பர் 6ல வேணா நடத்திக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆமா
காவல்துறையும் அதுக்கு ஒப்புதல் கொடுத்துட்டு வந்துட்டாங்க.
ஆமா.
ஆனா என்னன்னா, புதுச்சேரியில RSS பேரணிக்கு நாளைக்கு அக்டோபர் 2ஆம் தேதி நடத்துறதுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறாங்க.
ம் ம்
அவங்க வந்து எந்தவித அசம்பாவிதங்களும் நடக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அந்த நிபந்தனைகள்லாம் அங்கெல்லாம் வந்து வைக்கப்பட்டிருக்கான். ஆனா என்னன்னா, காவல்துறையும் அங்க வந்து அனுமதி கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கு நீதிமன்றத்துக்கான போறதுக்கான வேலையே அங்க வந்து ஏற்படலை அவங்களுக்கு.
நடந்துட்டு இருக்கிறது யாரோட ஆட்சி பிரதர்? அவங்க ஆட்சி தான் அங்க நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா, அதனா
தமிழிசை தானே வந்து ஃபுல்லா டேக் ஓவர் பண்ணி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்ப காவல்துறை அனுமதி கொடுக்காம இருக்க முடியுமா அங்க பாண்டிச்சேரியில?
அதேதான்.
ஆனா என்னன்னா ஒரு சில தினங்களுக்கு முன்னாடி தான் இந்து முன்னணி அமைப்பு வந்து நாங்க பந்த் பண்ண போறோம்னு சொல்லிட்டு போற வர பஸ்ஸுகள் எல்லாமே கல்லூட்டு எரிஞ்சு அடிச்சு நொறுக்குனாங்க.
ம்
இன்னொன்னா ஸ்கூலுக்குள்ளேயே போய் பிரச்சனை எல்லாம் பண்ணாங்க. அங்க இருக்க பெட்ரோல் வந்து விரட்டி அடிச்சு விட்டாங்க வெளியே.
ம் ம்
இப்ப என்னன்னா இந்த பேரணி அமைதியா நம்ம நடக்கலன்னு வச்சுக்கோங்களேன், திருப்பி வந்து அவங்களுக்கே தான் பேக் ஃபயரா போய் முடியும். தமிழ்நாட்டிலையும் நவம்பர் 6 நடத்த முடியுமா முடியாதாங்கிற ஒரு பெரிய கேள்வி எழுந்துரும்.
பாண்டிச்சேரியுடைய அடையாளமே வந்து அந்த பீச்சில் ஒரு காந்தி சிலை இருக்கும் பாருங்க. அந்த காந்தி சிலை நாளைக்கு வந்து எப்படி இருக்கு, நாளைக்கு வந்து இந்த போராட்டங்கள்லாம் வந்து இந்த பேரணிலாம் அமைதியா நடக்குதா அப்படிங்கிறத பொறுத்து நவம்பர் 6 எப்படி இருக்குன்னு நம்ம ஒரு வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ணிக்கலாம்.
ஆமா ஆமா, இது ஒரு ட்ரெய்லரா நாளைக்கு பாத்துக்கலாம் நம்ம.
ஆமா ப்ரோ.
வடகிழக்கு பருவமழை இன்னிலிருந்து ஆரம்பிக்கும்னு வந்து சொல்லியிருக்காங்க. வழக்கத்துக்கு மாறாக இந்த முறை இந்தியாவுல 115% அதிகமா பெய்யுன்னு இருக்காங்க.
ஓஹோ.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 54% கூடுதலா பெய்ய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இந்திய வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவிச்சிருக்காங்க.
ம்
அதனால இனிமேட்டு பேக்ல ஏன் வெளியே கிளம்பிட்டீங்கன்னா ரெயின் கோட் எடுத்து வச்சுக்கோங்க, கொடை எடுத்து வச்சுக்கோங்க, ரொம்ப சூதானமா இதாயிருங்க. மழை காலம் வந்து ஆரம்பிச்சிருச்சு, தண்ணிலாம் ரொம்ப சேஃபா குடிக்கணுங்கிற காலகட்டம் தான் இது.
ம். ஆமா. குறிப்பா ப்ரோ சென்னையில இருக்கவங்கலாம் ஒரு மணி நேரம் முன்னாடி வீட்டுல இருந்து கிளம்புனா நல்லது.
ஆமா,
இன்னைக்கெல்லாம் எனக்கு 1.75 மணி நேரம் ஆச்சு. ஏதாவது மெயின் சே
சேம் ஃபீல்.
சனிக்கிழமை
ஆமா, டிராபிக் இருக்குன்னு சந்துக்குள்ள பூந்து போனா அங்க வந்து பள்ளம் நோண்டி வச்சிருக்காங்க. சரி திரும்ப வந்துட்டு போனா ஒரே ஏரியாக்குள்ள 1/4 மணி நேரம் சுத்த வேண்டியதா இருக்குது.
அதேதான் எல்லா ஏரியாலையும் பிரதர்.
ஆமா.
இப்ப என்னன்னா ஒரு தொலை இவங்க பண்றது நல்ல விஷயம் தான், யாரும் மறுக்கவே இல்லை.
ம்.
மிக நல்ல திட்டம்.
ம்.
ஏடிஎம்கே கவர்மெண்ட்ல 2015ல அவ்வளவு வெள்ளம் வந்துமே அவங்க பாடம் கத்துக்கவே இல்லை. அப்புறம் திருப்பி திருப்பி தேங்கிட்டே தான் இருந்துச்சு சென்னையில.
Correct correct, exactly.
இவங்க வந்த உடனே வந்து நான் சத்தியம்லாம் பண்ணோம், அடுத்த வருஷம் தேங்காதான்னாங்க, எல்லாருமே வரவேற்றாங்க திட்டத்தை.
ம்.
ஆனா எப்ப ஆரம்பிச்சிருக்கணும்? பிப்ரவரியில ஆரம்பிச்சிருந்தா ஒரு 3 மாசத்துல முடிக்கணும்னு திட்டம் போட்டிருக்கலாம்.
ஆரம்பிச்சு. ம்.
ஓகே, மே மாசம் வந்திருக்கும். மே மாசத்துல முடிக்க முடியலன்னா கூட அடுத்த 3 மாசம் வச்சிருக்கலாம், செப்டம்பர்ல முடிஞ்சு போயிருக்கும்.
ஆமா
ஆனா இவங்க குழி பறிச்சதே ஆகஸ்ட்ல தான் எல்லா பக்கம் குழி பறிச்சு வச்சிருக்காங்கன்னா,
ப்ரோ, எங்க வீட்டுகிட்ட எல்லாம் போன வாரம் தான் ஆரம்பிச்சாங்க. அதுக்கு என்ன சொல்லுவீங்க?
அதுதான் ஒரு தொலைநோக்கு பார்வை இல்லாம செயல்படுறதா என் மக்களுக்கு எல்லாமே முகம் சுளிக்க வைக்கிறதா இருக்கு.
ம். ம்.
நல்ல திட்டம்னா அதுக்கு முன்னாடி பிளான் பண்ணி ஆரம்பிச்சிருக்கணும்ல. எல்லா ஏரியாலையும் பிரதர், எல்லா மெயின் ஏரியாலையும் அதான் இருக்கு. ஆனா ஒரு சில ஏரியா ரொம்ப நல்லா பண்ணிட்டாங்க.
ம்.
அதுவுமே எப்ப ஆரம்பிச்சு பண்ணாங்கன்னா ஜூன் ஜூலை ஆகஸ்ட்ல தான் பண்ணிருக்காங்க அவங்க.
ம். அதாவது OMR பக்கத்துல கூட சில இடங்கள்ல வந்து அந்த மழை பெஞ்சப்போ ஓரளவு தண்ணி ஃப்ளோ இருக்கு, முன்ன மாதிரி இல்லை. இன்னும் பெரிய மழை வந்துச்சுன்னா கன்ஃபார்ம் பண்ணிடலாம் இதோடைய பயன் எப்படி இருக்கு அப்படிங்கிறத வந்து.
ஆமா, அதுக்கு தான் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க போல இருக்கு.
ஆமா, பெருசா எப்போ மழை பெய்யும், இந்த தண்ணி போதான்னு நாங்க பார்க்கணும் அப்படின்ட்டு தான் வந்து வெயிட் பண்ணிருக்காங்க.
ஆமா, இங்க இந்த பிரச்சனை இருக்குன்னா வடக்குல போனோம்னா ஃபுல்லாவே எப்பயுமே வேற பிரச்சனையா தான் இருக்கும், மத பிரச்சனையா தான் இருக்கும் அங்க.
அவங்களுக்கு எப்ப பிரச்சனை இல்லாம இருந்திருக்கு.
ஃபுல்லாவே மத பிரச்சனை தான் அங்க. ஓகே, என்னன்னா இப்ப வந்து தாஜ்மஹால் தான் கையில் எடுத்திருக்காங்க போல தெரியுது. தாஜ்மஹால் இருந்த இடம் அந்த குட்டி குட்டி தாஜ்மஹால் இல்ல பிரதர், உண்மையான தாஜ்மஹால்.
குட்டி தாஜ்மஹால் அப்புறம் கையில எடுத்தது அப்படியா? உண்மையானதே கையில எடுத்துட்டாங்களா?
சொட்ட சொட்ட நனையுது தாஜ்மஹால்.
அதனால வந்து அது மொத்தமா மூடிருங்கன்றாரா?
இல்ல, என்ன பிரச்சனைனா அங்க தாஜ்மஹால் அந்த கட்டுறதுக்கு முன்னாடி ஒரு இந்து கோயில் தான் இருந்துச்சு, அதை இடிச்சுட்டு தான் வந்து கட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு பிஜேபி வந்து பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
எனக்கு சீரியஸா புரியல ப்ரோ. எனக்கு வாழ்க்கையில இவருக்கு வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போனா சோறாக்கி சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லை, தூங்குறதுக்கு நேரம் இல்லை, காலைல ஏஞ்சி கிளம்பி வர்றதுக்கு நேரம் இல்லை, எதுக்குமே நேரம் இல்லை.
படம் பாக்குறதுக்கே நேரம் இல்ல,
இவங்களுக்கு எப்படி இப்படி யோசிக்கிறதுக்கு நேரம் கிடைக்குதுன்னு எனக்கு புரியவே இல்லை.
யோசிக்கிறது மட்டும் இல்ல பிரதர், வழக்கெல்லாம் போறது அளவுக்கு நேரம் இருக்கு. அவங்க 350 ஆண்டுகள் முன்னாடி கட்டி முடிச்சிருக்கு.
ஆமா.
இது வரைக்கும் இந்தியாவுடைய பெருமிதமா பார்க்க போறது தாஜ்மஹால் தான்.
ம்.
பிஜேபியோடைய இளைஞர் ஊடக பொறுப்பாளர் ரஜினி சிங்கிறவரு அலகாபாத் நீதிமன்றத்துல வழக்கே போட்டிருந்தாரு. என்னன்னா
இப்ப நம்ம பேரு சொன்னோம்ல, அதுக்காக தான் அவர் அந்த வழக்கே போட்டிருக்காப்புல.
இல்ல ஆக்சுவலி இது ரொம்ப சீரியஸா பார்க்கணும் பிரதர். என்னன்னா இதுக்கு முன்னாடி அலகாபாத்ல போட்டிருந்தாங்க, 22 ரகசிய அறை இருக்கு, அதை திறந்து பார்த்தோம்னா அங்க வந்து இந்து கோயில் தான் இருந்ததுங்கெல்லாம் தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் எல்லாம் போட்டிருந்தாரு.
ம்.
அந்த நீதிமன்றம் வந்து முதல்ல அதை ரகசிய அறையை திறக்க சொல்லுவீங்க, அடுத்து இப்ப நீதிமன்றத்துல இருக்க நீதிபதி அறையை திறக்க சொல்லுவீங்க, ஓடி போயிரு அப்படின்ட்டாங்க.
ம். <laughs>
இப்ப அடுத்து உச்ச நீதிமன்றத்துக்கு போயிட்டாரு அவரு.
ஓஹோ.
இப்ப உச்ச நீதிமன்றம் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டதுங்கிறாங்க. அதுலதான் இப்ப சிக்கலுங்கிறாங்க.
உச்ச நீதிமன்றத்திலயும் இல்லைன்னா நான் ஐநாக்கு போவேன் அப்படிம்பாரு போல இருக்கு அவரு.
ஐநாக்கு போனா போ தனியாவே புலம்புன்றுவாங்க. உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்குங்கிறது ரகசிய திறக்க சொல்லி
ம்.
என்னன்னா ப்ரோ,
பிரச்சனை வேற ஏதாவது பிரச்சனை பூதம் மாதிரி வரலாம்ல.
இந்த அன்பு காதல் இதெல்லாம் எது எதெல்லாம் வெளிப்படுத்துதோ அது எதுவுமே அவங்களுக்கு பிடிக்கல. ஏன் இப்படி ரசனையே இல்லாத ஆட்களா இருக்காங்கன்னு எனக்கு தெரியல.
அது தாஜ்மஹாலுங்கிறதே காதலுடைய சின்னம், அன்புடைய சின்னம் தான்.
ஆமா,
அதையும் புரிஞ்சுக்காம ஒரு வெறுப்புணர்வை தூண்டும் வகையில மனசு நோக்குற அளவுக்கு வந்து ஏதாவது பண்ணாங்கன்னா கஷ்டப்பட வேண்டியதா தான் இருக்கு.
என்ன அதேதான் இருக்கு,
சிரிச்சுட்டு பேசுறோம், நான் மனசுக்குள்ள வேதனையா தான் இருக்கு.
வேதனையா இருக்கு. இன்னும் நான் வேற போய் வேற பாக்கல ப்ரோ, அதுக்குள்ள ஏதாவது செஞ்சிட போறாங்க.
ஏங்க அவ்வளோலாம் பயப்படாதீங்க.
அவ்வளவு ஆகாதுல்ல.
அதெல்லாம் வந்து இந்தியாவுடைய பெருமிதமா இருக்குல்ல. நானுமே தான் பாக்கலைங்க அதை.
சீக்கிரம்
டிவியில பார்த்தது, பாட்டுல பார்த்தது, அந்த ஒரு இதுல வரும்ல ஜீன்ஸ் படத்துல, அதுலதான் பார்த்திருக்கேன் நான்.
இந்து ராஷ்டிரா வர்றதுக்குள்ள போயிடணும் ப்ரோ, போய் பார்த்துட்டு வந்துடணும் எப்படியாவது.
ஓகே, நேத்து மோடி வந்து வந்தே பாரத் திட்டத்தை குஜராத்ல இருந்து ஆரம்பிச்சவர் அதே ரயிலை பிடிச்சி மும்பை போல வேற ஒரு பிளைட்டை பிடிச்சி ராஜஸ்தான் வந்திருக்காரு.
ம். ஓஹோ ஓ.
ராஜஸ்தான் வந்து நல்ல நிறைய விழாக்கள்லாம் கலந்துக்கிட்டு பேரெல்லாம் கலந்துக்கிட்டு ஒரு கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க பிஜேபி காரங்க.
ம். ம்.
அங்க போற மணி 10 மணிக்கு மேல ஆயிருச்சு.
ஓஹோ.
மனுஷன் என்ன பண்ணா போல மைக் இல்லாம ஒலிபெருக்கி யூஸ் பண்ண கூடாது 10 மணிக்கு மேல.
ஸ்ட்ரிக்டா ரூல்ஸை ஃபாலோ பண்ணணுன்றாரு.
அதனால நான் வந்து அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ற ஆள் நான் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் வாயிலே பேசியிருக்காரு.
ம்.
வெறும் வாயிலே, ஆனா அவ்வளவு பெருசு கேட்கவே கேட்காது. ஆனா பேசியிருக்காரு மனுஷன்.
எப்பயும் அப்படிதான் பேசுவாப்ல மைக்கெல்லாம்.
பேசுனது என்னன்னா சாஷ்டாங்கமா மன்னிப்பு கேட்கறதுக்காக அந்த மக்கள் முன்னாடி வந்து கீழே அப்படியே படுத்துட்டாரு.
ம்.
படுத்து மன்னிப்பெல்லாம் கேட்டுட்டு போனார் மனுஷன். அதான் எலெக்ஷன் வந்துட்டாலே இப்போ சின்ராசை பிடிக்க முடியாது, யோகா பண்ண ஆரம்பிச்சிருவாரு.
ம். பிடிக்க முடியாது. அதாவது ராஜஸ்தான்ல வேற காங்கிரஸ் வேற அப்படி இப்படின்னு இருக்காங்க. இந்த நேரத்துல நம்ம போயிட்டு ஒரு வணக்கத்தை வச்சோம்னா நம்ம அடுத்து வணக்கம் நீ மாப்பிள்ள அப்படின்ற மாதிரி நம்ம வந்து கண்டினியூ பண்ணி போலாம் அப்படின்னு நினைச்சிருப்பாப்ல.
ஆமா, ஆமா,
எப்பயுமே வந்து வெறும் வாயில வந்து பேசிட்டே இருப்பாப்ல. இன்னைக்கு வந்து மைக் இல்லாம வெறும் வாயில பேசியிருக்காரு, அவ்வளவுதான்.
அதேதான் அதேதான். ஓகே, ஆனா பாத்தீங்களா இல்லையா பிரதர், பயங்கர வேகமா இருக்காரு பிரதர். அவர் வந்தே பாரத் நேத்து வந்து 7 இடங்கள்ல பேசியிருக்காரு.
7 இடத்துல ஒரே நாள்ல.
ஆமா, அதான் லேட் ஆயிடுச்சாங்க.
ஓ, அதான் 10 மணிக்கு போயிருக்காரு போல இருக்காங்க. ப்ரோ, இந்தியாவில் 5G நெட்வொர்க்கை வந்து பிரதமர் மோடி வந்து திறந்து வச்சிருக்காரு. இந்த சென்னை, மும்பை, ஹைதராபாத் போன்ற முக்கிய நகரங்கள்ல ஒரு 13 நகரங்கள்ல இந்த மாச கடைசி இல்லை அடுத்த மாசத்துக்குள்ள இந்த நெட்வொர்க் வந்து ஃபர்ஸ்ட் லான்ச் பண்ணிடுவாங்களாம். 2024க்குள்ள இந்தியா முழுமைக்கும் கிராமங்கள் வரைக்கும் அந்த 5G network கொண்டு போய் சேர்த்துருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. 5Gன்றது வந்து ஜென்ரல் இன்டர்நெட் யூஸ், வீடியோ பார்க்குறோம் அப்படின்றத தாண்டி பல விஷயங்களை வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை வந்து அதில் நம்ம செய்ய முடியும் அப்படின்ற ஒரு வாய்ப்பு அதில் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு பிரதமர் மோடி.
ஆமா, விஆர்லாம் சொல்றாங்க. ஒரு கார்லாம் ஓட்டிலாம் பார்த்தாரு.
ஓட்டி பார்த்தாப்புல.
இல்ல அதெல்லாம் வந்துச்சுன்னா பிரதர், இப்ப நம்ம ஆஃபீஸ் ஷோ பண்றோம்ல, அப்ப வந்து உங்க வீட்டுல இருந்து இல்ல எங்க வீட்டுல இருந்து கூட வந்து இந்த டிராபிக்ல 1.5 மணி நேரம் ஆச்சுன்னா சொன்னீங்களே, அப்படிலாம் கூட பண்ண முடியுங்கிறாங்க.
ம். ஓ, சீரியஸாக ப்ரோ, இன்னைக்கு அதான் நினச்சேன், ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்து நீங்கள் பண்ணலாம் வந்து நினச்சேன். இம்பர்ஃபெக்ஷன் வரணுமே.
ஒர்க் ஃப்ரம் ஹோமா?
ஆமாம்,
அதெல்லாம் இம்பர்ஃபெக்ட் இருந்துட்டு சாத்தியமா?
முடியாது.
ஏங்க
அதனாலதான் வந்து கிளம்பி வந்தேன், சரி வருவோமே அப்படின்ட்டு.
அதேதான்.
ம்.
Entering into theatre,
No smoking at. நம்ம ஊருக்கு என்னதான் ஆச்சு?
PS1 book readers அப்படி எதுவும் புக்ல இல்லையே அப்படிங்கிறாங்க.
அது நீங்க தானே அது.
இல்ல பிரதர், ஆக்சுவலி என்ன தெரியுங்களா, கல்கி எழுதுனதை அவங்க எடுக்கவே இல்லை ஸ்கிரீன்ல, அதான் மேட்ரு.
டைட்டில் மட்டும் எடுத்துக்கிட்டாங்க.
டைட்டில் மட்டும் அவங்க எடுத்துக்கிட்டாங்க.
ஓகே.
முதல் பார்ட்ல கல்கி எழுதுனது ஒரு 80% வருதுன்னா 20% மட்டும்தான் மணிரத்னம் அப்புறம் ஜெயமோகன் குமரவேல் எழுதியிருக்காங்க.
ம். ம்.
செகண்ட் பார்ட்ல 80% இவங்க தான் எழுதியிருக்காங்க. கல்கி எழுதுனது 20% தான் வருது இதுல. அதனால கல்கி ரீடர்ஸ்க்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட் தான் சொல்றாங்க.
ஓஹோ. ம். ஓகே.
ஆனா விஷுவலா ஓகே அப்படிங்கிற மாதிரி யார் மனசையும் புண்படுத்துறாங்கல்ல.
ஆமா, ரைட்டு.
ஃப்ரெண்டு மச்சான், வாழ்க்கையில யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்க கண்டுபிடிக்க முடியல.
எனக்கு வலது காலில் சாக்ஸ் எது இடது காலில் சாக்ஸ் எதுன்னு இன்னும் கண்டுபிடிக்க முடியல.
ஆக்சுவலி எனக்கு வலது காலில் சாக்ஸ் இருக்கு, இடது காலில் சாக்ஸ் இருக்குன்னு மீமை படிச்சதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
போவியா? ஆமா.
சார், சோழர்கள் 60,000 யானையை அதுக்கு சோறு யானை பாகன் இதெல்லாம் கப்பல்ல ஏத்திட்டு போய் சண்டை செய்யற சீன் வந்து பார்ட் 1ல வருமா இல்ல பார்ட் 2ல வருமா சார்னு சொல்லிட்டு நாம் தமிழர் தம்பிகள் வந்து கேக்குறாங்களாம்.
ஓஹோ. கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஒட்டவில்லை என்று மனநிலையில் இருப்பவருக்கு செலிபிரிட்டி என்று பெயர்.
உண்மை. அவார்டு யாருக்கு? மோடிக்கு தான்.
ஆமா.
ஏன்னா மின்னல் வேகத்துல 5G ஆரம்பிச்சிருக்காரு, மின்னல் வேகத்துல போற மாதிரி வந்தே பாரத் விட்டுருக்காரு, மின்னல் வேகத்துல 7 கூட்டம் வந்து போட்டு பேசியிருக்காரு, மணிப்பெல்லாம் கிட்ட இருக்காரு.
ம். ஆமா.
அதனால மின்னல் முரளி அவார்ட் கோஸ் டு பிரதமர் மோடி.
பிரதமர் மோடிஜி.
தொடர்ந்து பாட்காஸ்ட்ல எங்க நிகழ்ச்சியை கேளுங்க, அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், முதல் கமெண்ட்ல தரோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.